அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute YouTube channel. நம்ம இந்த வீடியோல மார்ச் ரெண்டு முதல் எட்டு மார்ச் ரெண்டு முதல் எட்டு வரையிலான வாராந்திர கர- வாரத்திற்கான நடப்பு நிகழ்வு வந்து பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நடப்பு நிகழ்வு பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்ல ரெஃபர் பண்ணி, ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து வீக்லி கரண்ட் அஃபேர்ஸ்னு சொல்லிட்டு பிளேலிஸ்ட்ல இருக்கும். ஸோ அதை ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோல மார்ச் ரெண்டு முதல் மார்ச் எட்டு வரைக்கும் நடப்பு நிகழ்வு வந்து பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ முதல் நடப்பு நிகழ்வு பாருங்க. காரிஃப் பருவத்திற்கு உரமானியம் அமைச்சரவை ஒப்புதல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ காரிஃப் பருவ அஹ், க- பயிர்கள் இருக்குல்ல, காரிஃப் பருவ பயிர்களுக்கு உர மானியம் சொல்லிட்டு மத்திய அமைச்சர் வந்து ஒப்புதல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, இந்திய வேளாண் பருவங்கள், அதுல வேளாண் பருவம்ல பாத்தீங்கன்னா முக்கிய பயிர்கள். ஸோ காரிஃப் பயிர், ராபி பருவம், சையத் பருவம் சொல்லிட்டு மூணு பருவம் இருக்கு நம்மளுக்கு. ஸோ இது வந்து சமச்சீர் புக், டென்த்து சமச்சீர் புக்ல இருக்கும். ஸோ இதை பத்தி நீங்க படிச்சுக்கோங்க. ஸோ காரிஃப் பருவம்ன்றது ஜூன் முதல் செப்டம்பர் வரை இருக்கும். ராபி பருவம்ன்றது அக்டோபர் முதல் மார்ச் வரை. சையத் பருவம்ன்றது ஏப்ரல் முதல் ஜூன் வரை. ஸோ இந்த முக்கிய பயிர்கள் என்னன்னா, வட மாநிலத்துல காரிஃப் பருவத்துல நெல், பருத்தி, மக்காச்சோளம், சோளம், கம்பு, உளுந்து அப்படின்னு சொல்லிட்டு கா- வட மாநிலத்துல காரிஃப் பருவம் அப்ப இந்த பயிர்கள் வந்து இருக்கும். அதே மாதிரி தென் மாநிலங்கள்ல காரிஃப் பருவம் அப்ப நெல், கேழ்வரகு, மக்காச்சோளம், கம்பு, நிலக்கடலை. ஓகே, இந்த பயிர்கள் வந்து இருக்கும். அதே மாதிரி ராபி பருவத்துல ராபி பருவத்துல கோதுமை, பருப்பு, ஆளி விதைகள், கடுகு, பார்லி. அதே மாதிரி தென் மாநிலங்கள் நம்ம தமிழ்நாடு இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நெல், மக்காச்சோளம், கேழ்வரகு, நிலக்கடலை, கம்பு வந்து விளைவிப்பாங்க. அதே மாதிரி சைத் பருவத்துல காய்கறிகள், பழங்கள், திணை பயிர்கள் வட மாநிலத்துல. அதே மாதிரி தென் மாநிலங்கள்ல நெல், காய்கறிகள், தீவன பயிர்கள் வந்து விளைவிப்பாங்க. அப்ப வேளாண் பருவம் வேளாண் பருவத்தை மூணா பிரிக்கலாம். காரிஃப் பருவம், ராபி பருவம், சைத் பருவம். ஸோ வட மாநிலங்கள்ல என்னென்ன ஆஹ், பயிர்கள் வந்து விளைவிக்கிறாங்க, தென் மாநிலங்கள்ல என்னென்ன பயிர்கள் விளைவிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க வந்து பார்க்கலாம். அடுத்து சூரிய மின் உற்பத்தி திட்டம் அமைச்சரவை ஒப்புதல். ஸோ இந்த திட்டம் வந்து ரொம்ப முக்கியமான திட்டம். ஸோ சூரிய மின் உற்பத்தி திட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அமைச்சரவை வந்து ஒப்புதல் வந்து தந்திருக்காங்க. இந்த சூரிய மின் உற்பத்தி திட்டத்தை பார்த்து பத்தி பார்த்தோம் பார்ப்போம் பார்ப்போம் அப்படின்னு ஒரு கோடி வீடுகளின் மேற்கூரையில், ஓகே, சூரிய மின்தகடுகளை நிறுவி குடும்பங்களுக்கு குடும்பத்துக்கு குடும்பங்களுக்கு தலா முந்நூறு யூனிட் மின்சாரம் கிடைக்க செய்யும் திட்டம் தான் இது சூரிய மின் உற்பத்தி திட்டம். ஒரு கோடி வீடுகளுக்கு மேற்கூரையில் சூ- சூரிய மின் தக- தகடுகளை நிறுவுவதுதான் இந்த சூரிய மின் உற்பத்தி திட்டத்தின் முக்கியமான நோக்கம். ஸோ இந்த சூரிய மின் உற்பத்தி திட்டம் தொடங்கப்பட்ட நாள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்பதான் தொடங்கப்பட்டுச்சு. ஸோ இதுக்கு மானியம் எவ்வளவு தராங்கன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டாயிரம் வரை மானியம் வந்து தராங்க. எழுபத்தெட்டாயிரம் வரை மானியம் வந்து மத்திய கவர்மெண்ட் வந்து தராங்க. ஸோ அப்ப எத்தனை வீடுகளுக்கு பார்த்தோம், ஒரு கோடி வீடுகளுக்கு மேற்கூரையில் சூரிய மின்தகடுகளை பொருத்துவது தான் இந்த சூரிய மின் உற்பத்தி திட்டத்தோட முக்கியமான நோக்கம். இப்போ மானியம் பார்த்தீங்கன்னா தொடங்கப்பட்ட நாள் பிப்ரவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இது ரொம்ப முக்கியமான திட்டம். ப்ரிலிம்ஸ்ல உங்களுக்கு கேட்கறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்கு. அடுத்து மூன்று செமிகண்டக்டர் தயாரிப்பு ஆலைகள் அமைக்க அமைச்சரவை ஒப்புதல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ செமிகண்டக்டர் தயாரிப்பு ஆலைகள் மூணு ஆலைகள் வந்து அமைக்கிறதுக்கு அமைச்சரவை வந்து ஒப்புதல் தந்திருக்காங்க. அப்போ அந்த மூணு ஆலைகள் வந்து எங்க இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க அமை அமைக்க வந்து எங்க உத்தரவு தந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்க வந்து பார்த்துக்கணும். ஸோ அந்த மூணு செமிகண்டக்டர் தயாரிப்பு ஆலைகள்ல இரு ஆலைகள் பார்த்தீங்கன்னா குஜராத்ல வரப்போகுது. இரு ஆலைகள் குஜராத்ல வரப்போகுது. குஜராத் ஓகே. ஒரு ஆலை பார்த்தீங்கன்னா அசாம்ல வரப்போகுது. அசாம். இப்போ இரண்டு ஆலைகள் குஜராத், ஒரு ஆலை வந்து அசாம்ல இருந்து வரப்போகுது. ஸோ அப்போ மொத்தம் மூணு செமிகண்டக்டர் தயாரிப்பு ஆலைகளை வந்து அமைக்க அமைச்சரவை ஒப்புதல் தந்திருக்காங்க. ஸோ இந்த ஸ்டேட் வந்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு வந்து கேட்கலாம். ஸோ எந்த ஸ்டேட்ல வந்து சமீபத்தில் மூன்று செமிகண்டக்டர் தயாரிப்பு ஆலைகள் வந்து அமைக்க வந்து அமைச்சரவை ஒப்புதல் தந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு கேட்கலாம். ரெண்டு குஜராத்ல, ஒன்று அசாம்ல. ஸோ இது நல்லா பார்த்து. அடுத்து நம்மாழ்வார் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுக்கான நம்மாழ்வார் விருது வந்து தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இயற்கை வேளாண்மையில் சிறந்து விளங்கும் விவசாயிகளுக்கு ஸோ நம்மாழ்வார் விருது எது கொடுப்பாங்க? இயற்கை வேளாண்மையில், ஓகே, ஆர்கானிக் ஃபார்மிங் அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷ், ஆர்கானிக் ஃபார்மிங். ஸோ இயற்கை வேளாண்மையில் சிறந்து விளங்கும் விவசாயிகளுக்கு கொடுப்பதுதான் அந்த நம்மாழ்வார் விருது. ஸோ இங்க பாத்தீங்கன்னா மூணு பேர் வந்து வாங்கியிருக்காங்க. ஒன்னு கோ சித்தர் அவர்கள், அடுத்து பழனிசாமி எழிலன். இந்த மூணு பேருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான நம்மாழ்வார் விருது வந்து தந்திருக்காங்க. ஸோ இந்த மூணு பேர் பேரை வந்து பார்த்தோம். இது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ நம்மாழ்வார் விருது எதுக்கு தராங்கன்னா இயற்கை வேளாண்மையில் சிறந்து விளங்கும் விவசாயிகளுக்கு தரதான் நம்மாழ்வார் விருது. அடுத்து பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் திட்டத்தில் இணையாத தமிழகம் ஐந்து மாநிலங்கள். ஸோ பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் வந்திருக்கு. ஸோ அதுல வந்து தமிழகம் வந்து இணையவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி தமிழகம் போல அஞ்சு மாநிலங்கள் வந்து இந்த திட்டத்துல வந்து இணையலை. ஸோ அதனால மத்திய கவர்மெண்ட் வந்து இணைய சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் திட்டத்தை பத்தி நீங்க பாத்துக்கோங்க. ஸோ பிஎம் ஸ்ரீ அப்படின்னா என்னன்னா வளர்ந்து வரும் இந்தியாவிற்கான பிரதமரின் பள்ளிகள் அப்படின்னு சொல்றாங்க. பிஎம் ஸ்ரீ அப்படின்னா என்ன? வளர்ந்து வளர்ந்து வரும் இந்தியாவிற்கான பிரதமரின் பள்ளிகள் திட்டம். ஸோ மத்திய மாநில அரசுகளால் நிர்வகிக்கப்படும் பதினாலாயிரத்தி ஐநூறு பள்ளிகளில் உட்கட்டமைப்பை மேம்படுத்தி மாணவர்களுக்கு தரமான கல்வி வழங்கும் திட்டம் தான் இது பிஎம் ஸ்ரீ திட்டம். அதாவது உட்கட்டமைப்புனா அந்த இடத்துல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சொல்லுவோம். சில ஸ்கூல்ல வந்து உட்கட்டமைப்பு வந்து இருக்காது. ஸோ அதனால இந்த ஸ்கூல்லோட இப்போ மழை பெஞ்சாலோ, ஸோ மழை பெஞ்சா கார்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி உட்கட்டமைப்பை அந்த மாதிரி இல்லாம உட்கட்டமைப்பை மேம்படுத்தி மாணவர்களுக்கு தரமான கல்வியை வழங்கும் திட்டம் தான் இது பிஎம் ஸ்ரீ திட்டம். வளர்ந்து வரும் இந்தியாவிற்கான பிரதமர் பள்ளிகள் திட்டம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா தேசிய கல்வி கொள்கையை பின்பற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அப்படின்னு சொல்லுவாங்க. தேசிய கல்விக் கொள்கையை பின்பற்றுவது தான் அந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் திட்டம். ஸோ இந்த திட்டத்தில் இணைவதற்கு மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் மத்திய கல்வி அமைச்சகத்துடன் கையொப்பம் இட வேண்டும். ஸோ ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி சைன் பண்ணணும். இந்த திட்டத்தில் வந்து இணையணும் அப்படின்னா ஸோ மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்கள், ஸ்டேட் அண்ட் யூனியன் டெரிட்டரிஸ் என்ன பண்ணணும்? மத்திய கல்வி அமைச்சகத்துடன் கையொப்ப விட கையொப்பம் இட வேண்டும் சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் திட்டம் ரொம்ப முக்கியமான திட்டம். இதை பத்தி நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து தேசிய நகர்ப்புற கூட்டுறவு நிதி மற்றும் வளர்ச்சி நிறுவனம். So National Urban Cooperative Finance and Development Corporation Limited. So இது வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்கள் ஸோ இந்த ஸ்கீம் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. இது எதுக்கு, இதோட நோக்கம், அதாவது National Urban Cooperative Finance and Development Corporation லிமிடெடோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நகர்ப்புறங்களில் உள்ள கூட்டுறவு வங்கிகளை ஒருங்கிணைத்து ஒரே அமைப்பின் கீழ் கொண்டு வர இந்நிறுவனத்தை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. இப்போ நகர்ப்புறங்கள்ல வந்து சில கூட்டுறவு வங்கி வந்து இருக்கும். ஸோ நிறைய கூட்டுறவு வங்கி இருக்கும். அந்த கூட்டுறவு வங்கிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒன்னா சேர்த்து ஒரே அமைப்பின் கீழ் கொண்டு வருவது தான் இந்த தேசிய நகர்ப்புற கூட்டுறவு நிதி மற்றும் வளர்ச்சி நிறுவனத்தின் முக்கியமான நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த அமைப்பை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த நிறுவனம் பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த நிறுவனம் வந்து இந்த வருஷம் தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால ப்ரிலிம்ஸுக்கு வந்து ரொம்ப முக்கியம். அடுத்து பேராசிரியர் அன்பழகன் விருது. ஓகே, கற்றல், கற்பித்தல், ஆசிரியர் திறன் மேம்பாடு, தலைமைத்துவம், மாணவர் மேம்பாடு என பன்முக வளர்ச்சியை வெளிக்கொணரும் சிறந்த பள்ளிகளுக்கு இவ்விருது வழங்கப்படுகிறது. அப்போ வந்து உங்களுக்கு கேட்பாங்க, பேராசிரியர் அன்பழகன் விருது வந்து எதுக்கு வழங்கப்படுதுன்னா சிறந்த பள்ளிகளுக்கு வந்து வழங்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, சிறந்த பள்ளிகளுக்கு இந்த விருது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ ஏற்கனவே நம்மாழ்வார் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான நம்மாழ்வார் விருது பார்த்தோம். அதே மாதிரி இங்க பேராசிரியர் அன்பழகன் விருது வந்து சிறந்த பள்ளிகளுக்கு வந்து கொடுக்குறாங்க. அடுத்து இந்திய தேர்தல் ஆணையத்தின் பரிணாம வளர்ச்சி. ஸோ இந்த பதினெட்டாவது மக்களவை தேர்தல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரப்போற ஜூன் மாதம் வந்து நடக்க போகுது, பதினெட்டாவது மக்களவை தேர்தல். ஸோ அதனால நியூஸ் பேப்பர்ல, தினமணி நியூஸ் பேப்பர்ல என்ன வந்துச்சு பார்த்தீங்கன்னா, இந்திய தேர்தல் ஆணையத்தின் பரிணாம வளர்ச்சின்னு சொல்லிட்டு வாக்குச்சீட்டு முதல் மின்னணு வாக்குப்பதிவு வாக்குப்பதிவு இயந்திரம் வரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் வந்து வந்துச்சு. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போறோம். ஓகே, ஸோ பதினெட்டாவது மக்களவை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்க போகுது. இந்த முதல் பொது தேர்தல், இந்தியாவில முதல் பொது தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று டு ஐம்பத்தி ரெண்டு வந்து நடந்துச்சு. இந்தியாவின் முதல் பொது தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று டு ஐம்பத்தி ரெண்டு அந்த வருஷம் தான் நடந்துச்சு. ஸோ இந்த தேர்தல் ஆணையம் தோற்றம், அதாவது எலெக்ஷன் கமிஷன் சொல்லுவோம். அந்த தேர்தல் ஆணையம் எப்போ தோற்றம் அடைஞ்சு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்னைக்கு தான் இந்த தேர்தல் ஆணையம் சொல்லிட்டு ஒரு அமைப்பு வந்து வந்துச்சு. ஜனவரி இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஸோ இந்தியாவின் முதல் தலைமை தேர்தல் ஆணையர், இந்த ஜனவரி இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வந்த தேர்தல் ஆணையத்தின் முதல் தலைமை தேர்தல் ஆணையர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுகுமார் சென் அவர்கள். இது ரொம்ப முக்கியமானது, டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்பாங்க. இந்தியாவின் முதல் தலைமை தேர்தல் ஆணையர் சுகுமார் சென். ஸோ மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் இந்தியாவில் முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஸ்டேட் எலெக்ஷன்ல, ஓகே, சட்டப்பேரவை தேர்தலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வந்து யூஸ் பண்ணாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா மக்களவை தேர்தலில் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து V V PAT, voter verifiable paper audit trail அப்படின்னு சொல்லுவோம். இந்த விவிபேட் வந்து அடிக்கடி எக்ஸ்பான்ஷன் வந்து tnpscல வந்து கேட்பாங்க. Voter verifiable paper audit trail, யாருக்கு நீங்க யாருக்கு வாக்களிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்சிப்படுத்தும் இயந்திரம் தான் விவிபேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நீங்க யாருக்கா வாக்களிச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு அது காட்டும், இவங்களுக்கு தான் நீங்க இவங்களுக்கு தான் நீங்க வந்து வாக்களிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு காட்டும். ஸோ அந்த விவிபேட் மிஷின் வந்து அறிமுகம் செஞ்ச ஆண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு. அடுத்து NOTA, none of the above option சொல்லுவாங்க. ஓகே, நோட்டா அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவை தேர்தல் முதல் அறிமுகம் வந்து பண்ணாங்க நோட்டா. அடுத்து உங்களுக்கு யார எந்த கட்சிக்குமே நீங்க வாக்களிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா அந்த நோட்டாக்கு வந்து நீங்க வாக்களிக்கலாம். ஓகே, அடுத்து சி விஜில் கைபேசி செயலி. ஸோ இது வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து லான்ச் பண்ணாங்க சி விஜில் கைபேசி செயலி. இது தேர்தல் செயல் செயல்முறையை வெளிப்படையானதாக மாற்றுவதற்கு தான் இந்த சி விஜில் கைபேசி செயலி வந்து எலெக்ஷன் கமிஷன் லான்ச் பண்ணாங்க. என்னது? தேர்தல் செயல்முறை. அது தேர்தல் வந்து என்னென்ன செயல்முறையை பண்றாங்களோ அது வெளிப்படையானதாகவும் மாற்றுவதற்கு, டிரான்ஸ்பரன்சி கொண்டு வருவதற்கு கொண்டு வருவதற்கு இந்த சி விஜில் கைபேசி செயலி வந்து election commission of India launch பண்ணாங்க. அடுத்து அதிதி திட்டம். ஸோ மே பாதுகாப்புத்துறை. ஸோ யாரு? டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் வந்து அதிதி திட்டம்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. பாதுகாப்பு துறையில் புதிய தொழில்நுட்பங்களை மேம்படுத்தி, ஸோ பாதுகாப்பு துறையில வந்து புதிய தொழில் தொழில்நுட்பங்களை மேம்படுத்துவதற்காக இந்த அதிதி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. மேலும் ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதற்காக புத்தா புத்தாக்க நிறுவனங்களுக்கு ரூபாய் இருபத்தஞ்சு கோடி வரை மானியம் வழங்குவதற்கும் இந்த அதிதி திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்போ மூணு இது இருக்கு. ஒன்று பாதுகாப்பு துறையில் புதிய தொழில்நுட்பங்களை மேம்படுத்துவதற்காக, அடுத்து வந்து அந்த ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதற்காக, அடுத்து புத்தா புத்தாக்க நிறுவனங்களுக்கு ரூபாய் இருபத்தஞ்சு கோடி வரை மானியம் வழங்கும் திட்டம் தான் இந்த அதிதி திட்டம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அடுத்து இ கிசான் உபஜ் நிதி, விவசாயிகளுக்கு கடன். ஓகே, இ கிசான் உபஜ் நிதி. கிசான் அப்படின்னா இந்த இடத்துல விவசாயம்னு அர்த்தம். விளை பொருட்களை அடகு வைத்து விவசாயிகள் கடன் பெற மத்திய உணவுத்துறை தொடங்கிய எண்ம தளம் தான் என்னது? இந்த இ கிசான் உபஜ் நிதி தளம். ஸோ விளை விளை பொருட்கள், விவசாயியின் விளை பொருட்களை அடகு வைத்து விவசாயி வந்து என்ன பண்ண முடியும்? கடன் வந்து பெற முடியும். ஸோ எந்த பிணையும் இல்லாமல், அதாவது கொலாட்ரல் எதுவுமே இல்லாமல் ஏழு சதவீத வட்டி விகிதத்தில் எளிதில் கடன் பெற முடியும் திட்டம் தான் இந்த இ கிசான் உபஜ் நிதி விவசாயிகளுக்கான கடன்கள் திட்டம். இந்த பிஎம் கிசான் ஸ்கீம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இது வந்து நல்லா பார்த்துக்கோங்க, இ கிசான் உபஜ் நிதி. அடுத்து சைபர் குற்றங்களை தடுக்க புதிய வசதி. ஓகே, ஸோ ஏற்கனவே ஒரு இணையதளம் தொடர்பு தொலைத்தொடர்பு பயனாளிகள் பாதுகாப்பிற்காக ஒரு சஞ்சார் சாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இணையதளம் வந்து இருக்கு. ஸோ இதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். தொலைத்தொடர்பு பயனாளிகளின் பாதுகாப்பிற்காக செயல்பட்டு வருகிறது தான் இந்த வருவது தான் இந்த சஞ்சார் சாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இணையதளம். ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க பாத்தீங்கன்னா, இந்த இணையதளத்துல சஞ்சார் சாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இணையதளத்துல புதியதா ஷாக்ஷு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நுண்ணறிவு தளத்தை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, நுண்ணறிவு தளம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லுவோம், நுண்ணறிவு தளம். ஸோ இது என்னென்ன என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, இணைய மோசடிகளை தடுக்கும் வகையில். ஓகே, இந்த இந்த ஷாக்ஸுன்ற நுண்ணறிவு தளம் என்ன பண்ணும்? இணைய மோசடிகளை தடுக்கும் வகையில் வந்ததுதான் இந்த ஷாக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நுண்ணறிவு தளம். அது இந்த ஷாக்ஸு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சஞ்சார் சாதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இணையதளத்துல ஒரு பாட்டை வந்து இப்போ வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சைபர் குற்றங்கள், நிதி மோசடி, போலியான விளம்பரங்கள், கடன் சலுகை, வங்கி கேஒய்சி, அதாவது நோ your customer norms சொல்லுவோம், புதுப்பிப்பு, அந்த நோ your customer நாம்ஸை புதுப்பிக்கிறது, சந்தேகப்படும் வகையிலான குறுஞ்செய்திகள், உங்களுக்கு ஏதாவது தப்பா ஏதாவது மெசேஜ் வந்துச்சுன்னா நீங்க சந்தேகப்பட்டாலோ அல்லது மோசடி அழைப்புகள் உட்பட தவறான நோக்கங்களுக்காக, ஓகே, மோசடி, நீங்க ஏதாச்சும் மோசடி பண்ணி நீங்க பணம் ஏமாந்துட்டாலோ, ஸோ அந்த நோக்கங்களுக்காக தொலைத்தொடர்பு சேவையை பயன்படுத்துவது குறித்து, ஸோ இது இதெல்லாம் குறித்து பொதுமக்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா என்ன பண்ணலாம் அவங்க? அப்ப ஏற்பட்டால் இந்த புதிய வசதியை பயன்படுத்தி புகார் அளிக்கலாம். எது? இந்த சாக்ஷு அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய இந்த நுண்ணறிவு தளத்தை பொதுமக்கள் பயன்படுத்தி அவங்களோட சந்தேகத்தை அந்த புதிய வசதியை பயன்படுத்திக் கொள்ளலாம், புகார் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்ப சாக்ஷு அப்படின்னு நுண்ணறிவு தளத்தை பயன்படுத்தி பொதுமக்கள் வந்து இந்த இதுல ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா அவங்க வந்து புகார் அளிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ சஞ்சார் சாதி, சாக்ஷு ரெண்டுமே நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ சஞ்சார் சாதி அப்படின்னா என்னன்னா, தொலைத்தொடர்பு பயனாளிகளின் பாதுகாப்பிற்காக செயல்பட்டு வருவதுதான் இந்த சஞ்சார் சாதி. அடுத்து கருக்கலைப்பிற்கு அரசமைப்பு சட்ட உரிமை பிரான்ஸ் நாடாளுமன்றம் ஒப்புதல் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, கருக்கலைக்கிறதுக்கு அரசமைப்பு சட்ட உரிமை வந்து கொண்டு வந்திருக்காங்க பிரான்ஸ். ஸோ ரொம்ப முக்கியமான நியூஸ். ஸோ இந்த முதல் நாடு வந்து கேட்கலாம். பிரான்ஸ் கருக்கலைப்பை அரசமைப்பு சட்ட உரிமையாக்கும் வரலாற்று சிறப்புமிக்க முடிவுக்கு அந்நாட்டு நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்ப கருக்கலைப்பை அரசமைப்பு சட்டமா உரிமையாக்கும் உரிமையாக்கிய நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா பிரான்ஸ். வரலாற்று சிறப்புமிக்க ஒரு முடிவு இது பிரான்ஸ். ஸோ இந்த நாடு மட்டும் நான் வச்சு. அடுத்து நீங்கள் நலமா திட்டம். ஓகே, ஸோ இது ஒரு திட்டத்தை வந்து இன்னைக்கு வந்து முதலமைச்சர் லான்ச் பண்ணியிருக்காங்க. அரசின் திட்டங்கள் மக்களை சென்றடை சென்றடைந்துள்ளதா? ஓகே, அரசு அரசு போடுற திட்டம் வந்து மக்களுக்கு வந்து உதவுதா, போய் சென்றடைஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு என்பதை அறிவதற்காக நீங்கள் நலமா திட்டம் வந்து செயல்படுத்தப்படுகிறதுன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் நலமா திட்டம். ஓகே, இது ஒரு நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான கவிக்கோ விருது வந்து பாத்தீங்கன்னா கவிஞர் நெல்லை ஜெயந்தா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான கவிக்கோ விருது கவிஞர் நெல்லை ஜெயந்தா அவர்கள். ஓகே, அடுத்து கொல்கத்தாவில் நீருக்கடியில் மெட்ரோ. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நாட்டிலேயே முதல் முறையாக மேற்கு வங்கம், எந்த எந்த மாநிலம் பாத்தீங்கன்னா மேற்கு வங்கம் தலைநகர் கொல்கத்தாவில் ஹூக்ளி ஆற்றில். அப்போ கொல்கத்தால முக்கியமான ஆறு பாத்தீங்கன்னா ஹூக்ளி ஆறு. அந்த ஹூக்ளி ஆற்றின் அடியில் மெட்ரோ ரயில் வழித்தடம் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ கொல்கத்தாவில் நீருக்கடியில் மெட்ரோ எந்த ஆறுன்னு பாத்துக்கோங்க, ஹூக்ளி ஆறு. எங்க? கொல்கத்தா. ஓகே, எந்த மாநிலம்? மேற்கு வங்காளம். ஸோ இது மூணும் பார்த்து. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஔவையார் விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எழுத்தாளர் பாமா அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஔவையார் விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தோம். இதே மாதிரி அடுத்த வாரம் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.